பொதுவாக வளர்ந்து வர காலகட்டத்தில் அந்தந்த ஹீரோக்கள் பார்த்திங்கன்னா தங்களோட படங்களில் தனக்கு சீனியர் ஹீரோக்களோட ரெஃபரன்ஸை தொடர்ந்து வைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஹீரோட ரசிகர்கள் நமக்கு ஆதரவு தருவாங்க, நமக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் தருவாங்க அப்படின்னு. அதற்கு உதாரணமாக நம்ம thalapathy vijay சொல்லலாம். தன்னுடைய ஆரம்பகால படங்களில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரெஃபரன்ஸை வந்து பாடல்கள்லையும் வசனத்துலையும் வச்சுருப்பார். அப்புறம் captain vijayakanthோட ரெஃபரன்ஸை பல படங்களை வச்சுருப்பார். இப்போது ரெண்டு பேர் ரசிகர்களுக்கும் vijay வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிடித்தமான நபராக மாறி ஒரு பெரிய மாஸ் ஹீரோ உருவாயிட்டார் 20 வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு உல்டாவா விஜயோட படத்துலேயே ஒரு பெரிய ஹீரோலேருந்து ஆரம்பித்து தனக்கு பின்னாடி வந்த ஜூனியர் ஹீரோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ரெஃபரன்ஸ் வச்சுருக்காங்க. அது என்ன படம்னு நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம venkat prabhu இயக்கிய goat படத்தில் தான். ஸோ goat படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும், என்னடா அது vijay அவர்கள் என்னுடைய படத்தில் வந்து தான் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக பல ஹீரோக்களோட ரெஃபரன்ஸை இந்த படத்தில் வச்சுருக்காரு, இவருக்கு ஈகோவே இல்லையே அப்படின்னு சொல்லி vijay ரசிகர்லாம் பயங்கரமாக சிலாய்க்கிறாங்க. அதாவது ரஜினிகாந்தோட படையப்பா படத்தோட பிஜிஎம் வந்து வரும் ஒரு சீனில், அப்புறம் கமலோட குணா டயலாகு வேற லெவலில் தெருக்கி விட்டுச்சு அந்த சீன் வரும்போது. நம்ம எஸ்டிஆரோட அந்த டைட்டில் அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சம்பவம் பண்ணுச்சு. அப்புறம் அஜித்தோட மங்காத்தா பிஜிஎம் வந்து ஒரு கலக்குச்சு. kanguva போஸ்டர் அந்த பையன் ஸ்டேடியத்தில் வந்து மொபைலில் பார்க்கும்போது அவனோட வால்பேப்பராக kanguva suriya இருந்தார். அப்புறம் எஸ்கே கேமியோ பண்ணியிருக்காரு. இப்படி தன்னுடைய மிக சீனியர் ஹீரோக்கள் ரஜினி கமலோட ரெஃபரன்ஸு, தன்னுடைய போட்டியாளர் அஜித்தோட ரெஃபரன்ஸு, தனக்கு பின்னாடி வந்த எஸ்டிஆர் எஸ்கே இவங்களோட ரெஃபரன்ஸ் எல்லாத்தையும் தன்னுடைய படத்தில் வச்சிருக்காரு vijay அவர்கள். அதாவது venkat prabhu தான் வச்சிருக்காரு. ஆனாலும் கூட ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, நம்பர் 1 ஹீரோவாக இருந்து இதற்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எந்தவித ஈகோ இல்லாமல் ஒத்துக்கணும் இல்லையா, அதை பண்ணியிருக்கார் vijay அவர்கள். ஸோ விஜயோட ஈகோ இல்லாத இந்த பெருந்தன்மையை நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னு தான் vijay ரசிகர்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பெல்லாம் கிடையாதுங்க, இவர் இப்போ அரசியலுக்கு வர போகிறாரு, ஸோ எல்லா நடிகரோட ஆதரவும் அவங்களோட ரசிகரோட ஆதரவும் நமக்கு தேவை. ஸோ அதனால் வந்து venkat prabhuவோட இந்த கோரிக்கைக்கு vijay மறுப்பு தெரிவிச்சிருக்க மாட்டார். இதே பழைய விஜயா இருந்தால் அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சுயநலம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மை அப்படின்னு thalapathy vijayக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.